என் பேர் ஸ்ரீனிவாசன், ஆவடியிலேருந்து வரேங்க. இந்த நாள் வந்து அது எங்கள் பெரியவங்க அப்பா அம்மா செய்த புண்ணியத்தினால தான் நான் இன்றைக்கி இங்கே இருக்கிறேன்றதை நான் உணர்கிறேன். எனக்கு ஒரே வரியில் என்னென்னா, உங்கள் மூச்சு இருக்கிறதுக்குள்ளே இவரோட வாசம் கொண்டு இவரை உபயோகப்படுத்திக்கணும். அப்படி உபயோகப்படுத்தினா அது அது எந்த காலத்துக்கும் அது என்றைக்குமே அது பயன்படும். ஒரு ஒரு விஷயன்றதை விட எவ்வளோ குப்பையாக இருந்ததோ அந்த குப்பைகள்லாம் தூக்கி எறியணும் அப்படின்னு படிப்படியாக சொல்ல சொல்ல தான் புரிய வருதுங்க. ரெண்டாவது வந்து இவர் அந்த ப்ரெசன்ஸில் இருந்தாவே உங்களுக்கு அந்த ஒரு கிரேஸ் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களுக்கு புரியுதுன்றது உங்களுக்கு நாசுக்காக அழகாக மென்மையாக நீங்கள் ரொம்ப அப்படி இப்படின்ற மாதிரி நாசுக்காக பண்ணாமல் இப்படித்தான் ஒரே ஒரே ஒரு ஷார்ட் அடி தான் முதல்ல அது எல்லாமே தெரியறதுக்கு ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஐயாவுடைய அவரை உபயோகப்படுத்திக்கிட்டிங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் உங்களுடைய ஜென்மத்துக்கு ஒரு பெரிய முக்கியமாக பயன்படும். எல்லோரும் கலந்துக்கணும், எல்லோரும் இவரோட தொடர்பு இருந்து அவருடைய நிலையை புரிஞ்சிக்கணுன்றதை நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.